Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை பற்றி ஒவ்வொரு நாளும் நீ கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாய். ஒரு நாள் கூட நீ கவலைப்படாமல் இருந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் கவலைகளானது சூழ்ந்துதான் இருக்கிறது. ஆனால் இது எல்லாவற்றையும் மாற்றலாம் என்றுதான் இன்று இரவிலேயே இந்த வாராகியானவள் உன்னை தேடி ஓடி வந்துவிட்டேன். எனக்கு என்னுடைய பிள்ளைகள் என்றால் அவ்வளவு பிடிக்கும். என்னுடைய பிள்ளைகள் மட்டும்தான் என்னுடைய உலகம் எல்லாம். அதை நீங்கள் புரிந்து கொள்ளவே இல்லை. வாராகியா செய்யவில்லை, அவள் சொல்வாள், ஆனால் செய்யவில்லை என்றுதான் எப்பொழுதுமே சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். என்னுடைய தங்கமே, கூடிய சீக்கிரமாக இந்த வாராகியை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அந்த அளவுக்கு இந்த வாராகியானவள் உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் துணையாக நின்று செய்து தரத்தான் போகிறேன். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியான ஒரு திருப்பத்தை பார்க்கத்தான் போகிறீர்கள். எத்தனை முறை தேடினாலும் கிடைக்காத சில விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. இனிமே ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு சந்தோஷங்கள் ஏற்படும். சகல சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இன்றோடு உன்னுடைய கஷ்டங்களானது முடிந்து விட்டது. உன்னுடைய தொழிலாக இருந்தாலும் சரி, உன்னை வேறு யாராவது தொந்தரவு செய்திருந்தாலும் சரிதான், அவர்கள் எல்லோரும் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு ஒதுங்கிவிட்டார்கள். உன்னை கஷ்டப்படுத்தும் அளவுக்கு எதெல்லாம் உன்னோடு இருந்ததோ அது எல்லாம் இன்றோடு ஒதுங்கிவிடும். இன்று இரவு நிம்மதியாக நீ தூங்கு, நல்லபடியாக சாப்பிடு, சந்தோஷமாக கலகலப்பாக சிரித்து கொண்டு எப்பொழுதும் பேசிக்கொண்டு இரு. ஏதோ ஒன்றை மனசில் வைத்துக் கொண்டு எப்பொழுதும் கவலையோடு இருப்பதெல்லாம் தவறுதானே அம்மா. வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறைதான். அது இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கும் குடும்பமும் அழகான குடும்பங்கள். அந்த அழகான குடும்பத்தை எப்பொழுதும் நிம்மதியாக நீதானே பார்த்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது ஒன்று. இந்த பிறவியில் உனக்கு இந்த அழகான குடும்பம், அடுத்த பிறவியில் வேறொரு குடும்பம். இப்படித்தான் இந்த குடும்ப இந்த ஒரு பிறவியை நிச்சயமாக நீ சந்தோஷமாக அனுபவித்து வாழ வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கசப்பான விஷயங்கள் அனைத்தையும் அகற்றிவிட்டு இனிப்பான விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து சேர்ப்பேன். பொன்னான என்னுடைய பிள்ளைகளுக்கு பொன்னும் பொருளும் ஐஸ்வர்யங்களையும் இந்த வாராகியானவர் தட்டுப்பாடே இல்லாமல் தந்து கொண்டு எப்பொழுதும் அவர்களை வாழ வைத்து கொண்டு சந்தோஷமாக இருப்பேன். துரோகிகளை கண்டெல்லாம் பயப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னுடைய துரோகிகள் அனைவரையும் அழித்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதற்காக நான் இருக்கிறேன். அதனால் எனக்கு இவர்கள் இந்த வேலையை செய்கிறார்கள், எனக்கு அவர்கள் அந்த வேலையை செய்து தொந்தரவு கொடுக்கிறார்கள் என்றெல்லாம் நினைத்து வருந்தாதே. உனக்கு யார் ஒரு விஷயத்தை உனக்கு துன்புறுத்தல்களை செய்கிறார்களோ அவர்களுடைய பெயரை மட்டும் என்னிடம் சொல். அவர்களை எந்த இடத்தில் எந்த பிரச்சனையை அவர்கள் நினைத்தார்களோ அதே போலவே அவர்களை நான் வாழ்க்கையில் சந்திக்க வைக்கிறேன். என்னுடைய பிள்ளையாக இருக்கும் உனக்கு எப்பொழுதும் நல்ல காலங்கள் மட்டுமே தான். எப்பொழுதும் கஷ்டமான காலங்கள் ஒரு பொழுதும் ஒரு நாளும் வரவே வராது. நிறைய நாள் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து இருக்கிறாய். ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு யாரோ வந்து உதவி செய்வது போலவே நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா கஷ்டமான சூழ்நிலையிலும் சரிதான், எல்லா நேரத்திலும் சரிதான், உனக்கான உதவிகளும் உனக்கான சந்தோஷங்களும் என்னாலும் கிடைத்து கொண்டு உன்னை வாழ வைத்துக் கொண்டு சந்தோஷமாக அனைத்து விஷயங்களையும் செய்து கொண்டு நான் நிச்சயமாக இருப்பேன். எந்த ஒரு காரியத்தையும் அவசரப்பட்டு எந்த ஒரு இடத்திலும் இறங்காதீர்கள். ஏன் தெரியுமா? அவசரப்பட்டால் எல்லாம் தவறாகத்தான் போகும். அதனால் தான் சொல்கிறேன், அவசரப்பட்டு எந்த காரியத்திலும் இறங்க வேண்டாம். பொறுமையாக என்னிடமிருந்து உத்தரவு கிடைத்த பிறகு நீங்கள் இறங்குங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். தேடினாலும் ஓடினாலும் எதுவுமே மாறாது. நேர காலங்கள் வரும் பொழுது நிச்சயமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது அனைத்தும் மாறும் நேரங்கள் தான். நிச்சயமாக நான் மாற்றுவேன். உன்னுடைய கஷ்ட காலத்தை அனைத்தையும் எடுத்துவிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக நான் கொண்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையை உன்னிடம் சேர்ப்பேன். தைரியத்தோடு இருந்தால் எதுவாக இருந்தாலும் உன்னால் சமாளித்து கொண்டு வர முடியும். நீ தேவையில்லாமல் கவலைப்படுகிறாய், தேவையில்லாமல் கஷ்டப்படுகிறாய் என்பதை தான் நான் இந்த நேரத்தில் உனக்கு சொல்கிறேன். உனக்கு காவலாகவும் உனக்கு அனைத்து விதத்திலும் உனக்கு இன்பத்தை தரவும் இங்கு நான் இருக்கும் பொழுது தேவையே இல்லாமல் கவலைப்படுவது வீண்தான். நம்புங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் பொன்னான தருணங்கள் எல்லாம் வரும். நீ என்ன தெரியுமா நினைக்கிறாய்? ஒரு விஷயம் நடக்கவில்லை என்ற உடனேயே இதெல்லாம் நடக்காதோ, இந்த பிரச்சனையே இவ்வளவு பெருசு இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் எப்படிதான் மாறும் என்ற ஒரு நிலைமைக்கு வருகிறாய். தங்கமே, ஒருவனுக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் அவனுக்கு எப்படி வேண்டுமானாலும் எல்லா நல்ல விஷயங்களும் கிடைக்க ஆரம்பித்துவிடும். நீங்கள் எல்லாம் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசரம் அவசியமே அல்ல. உங்களுடைய நிலைமை இந்த மாதிரியான ஒரு கஷ்டமான நிலைமைக்கு வரும் என்று சிறு வயதில் ஏன் நீங்கள் படிக்கும் காலத்தில் நினைத்து பார்த்தீர்களா? படிக்கும் பொழுதெல்லாம் நாம் நிச்சயமாக ஏதோ ஒன்றை சாதிப்போம் சாதிப்போம் என்று வேகமாக வேகமாக படித்தீர்கள். ஆனால் அப்பொழுது எல்லாம் நீங்கள் நினைத்தீர்களா இது போல கஷ்டங்கள் வரும் என்று நினைத்தீர்களா? தங்க பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய கையில் இருக்கிறது. உனக்கு எப்படியெல்லாம் விஷயங்கள் நல்ல விஷயங்களை தர வேண்டுமோ அது போல அந்தந்த நேரத்திற்கு தருவேன். வாழ்க்கையை எப்பொழுதும் மாற்றவே முடியாது என்பது கிடையாது. நேரங்கள் வரும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கையானது மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும் இந்த காலங்கள் மாறி நீங்கள் எதிர்பார்த்த அந்த தருணங்களானது நாளையிலிருந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். தொழிலில் முன்னேற்றமும் வீட்டுக்குள் சந்தோஷமும் சகல ச- விஷயங்களும் உனக்கு படிப்படியாக நடந்து உன்னுடைய வாழ்க்கையில் திருப்திகரமான ஒரு எதிர்காலத்தை நான் இந்த வாராகி ஆகிய நான் உனக்கு தந்து உன்னை வாழ வைத்துக் கொண்டு சந்தோஷமாக உன்னை எப்பொழுதும் பேரும் புகழுடனும் எப்பொழுதும் திருப்திகரமாக வாழ வைப்பேன். காலங்கள் எப்பொழுதும் சோதனை செய்து கொண்டே இருக்கிறது என்று வருத்தப்பட்டு கோபம் அடையாதே. உன் மீதும் கோபப்பட்டு தெய்வத்தின் மீதும் கோபம் அடையாதே. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நிலைமையானது மாறும். உனக்கு பிடித்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமான தருணங்களும் வந்து உன் வாழ்க்கையில் நீ வெற்றி விஷய வெற்றியை நீ சூடுவாய். எல்லா நிமிடத்திலும் உனக்கு பிடித்ததாக நடந்து உன் வாழ்க்கையில் நானே துணையாக இருப்பேன். சந்தோஷமாக இருங்கள். சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று நீடோடி எப்பொழுதும் திருப்திகரமாக வாழுங்கள். எந்த ஒரு நிலையிலும் நான் உங்களை கைவிட மாட்டேன். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.